வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி சூரிய கிரகணம் நிலவ போகுது. இது 100 ஆண்டுகளில் முதல் முறையாக நிகழப்போகிற ஒரு சூரிய கிரகணம். இதனால் உலகமே முழுவதும் கொஞ்ச நேரம் இருளில் மூழ்க போகுது. இந்த டைமில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த 21ஆம் நூற்றாண்டின் நீளமான சூரிய கிரகணம் 2025 ஆகஸ்ட் 2ஆம் தேதி நிகழ்கிறது. 2025 ஆகஸ்ட் 2ஆம் தேதி நிகழவிருக்கும் மிக நீண்டிய சூரிய கிரகணம் ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். இந்தியா முழுவதும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை கிரகணம் தெரியும். வழக்கமான கிரகணங்கள் சில நிமிடங்களில் முடிவடையும் நிலையில் இந்த நிகழ்வு சுமார் 6 நிமிடங்கள் 23 வினாடிகள் நீடிக்கும். இதனால் சில பகுதிகளில் 6 நிமிடங்களுக்கு மேல் இருளில் மூழ்கியிருக்கும். இந்த அரிய நிகழ்வு சந்திரன் பூமிக்கு அருகில் வரும்போது, பூமி சூரியனிலிருந்து வெகு தொலைவில் இருக்கும்போது நிகழ்கிறது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் வெளியே செல்வதை தவிர்க்கவும். கிரகண சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் கத்தி, கத்திரிக்கோல் உள்ளிட்ட கூர்மையான பொருட்களை தொடவோ கையில் வைத்திருக்கவோ கூடாது. கிரகண சமயத்தில் சண்டை, வாக்குவாதம், அவதூறு சொற்களை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். கிரகணத்தை வெறும் கண்ணால் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். கிரகணம் நடக்கும் நேரத்தில் வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்க வேண்டும். கிரகணத்தின் 1 மணி நேரத்துக்கு முன்போ அல்லது பின்போ தான் சாப்பிட வேண்டும். கிரகணத்தின் போது சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய யத்ருகம் மற்றும் சிவனுடைய தோத்திரங்கள், சிவபுராணம், ருத்ரம் ஆகியவை சொல்லலாம். முடியாதவர்கள் ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லலாம். கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்ய மிக ஏற்ற நேரம் ஆகும். சூரியன், பூமி, நிலவு ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதால் நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள், கருத்துக்கள், சிந்தனைகள் ஒன்று கூடும். அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதும் மந்திரங்களை உச்சரிப்பதும் சாதாரண நேரத்தில் கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகரிக்கும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். கிரகண நேரத்தில் உணவு வைத்திருக்கும் பாத்திரத்தில் தர்பை புல் போட்டு வைக்க வேண்டும். கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை நன்கு கழுவி சுத்தம் செய்யவும். பிறகு கல்லுப்பு போட்ட தண்ணீரில் குளித்து சுவாமி படங்களை சுத்தம் செய்து விளக்கேற்றி இறைவனை வழிபட நன்மை உண்டாகும்.